இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். ஒரு ஊரில் பெரிய பணக்காரர் இருந்தார். பல தொழில்களுக்கு அதிபர் அவர். செல்வம் மிகுதியாக வந்தது. இந்த செல்வம் வரக்கூடிய வழி என்பது நேர்வழியாக மட்டுமல்ல, அந்த தொழில் நுணுக்கங்கள் என்று சொல்லக்கூடியது, பாலிசாக சொல்லக்கூடியது, இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தை வரியின் மூலமாக ஏமாற்றக்கூடியது, அந்த தயாரிக்கக்கூடிய பொருள்களிலே கலப்படத்தை செய்வது, தரம் குறைந்த பொருள்களை தருவது, அப்புறம் வெளிநாடுகளிலே இருந்து கடத்தல் பொருளை கொண்டு வருவது, இது போன்ற எல்லா பணிகளையும் செய்து தன்னுடைய லாபத்தையும் தன்னுடைய வருமானத்தையும் அவர் பெருக்கி கொண்டு வந்தார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்லேயே மிகப்பெரிய செல்வந்தர் என்பதால் எல்லாரும் அவரை மதித்தார்கள். அவரும் என்ன செய்வார், இந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுக்கும் செல்வார். எந்த விசேஷம்னாலும் அவர் போய் முத ஆளாக நிற்பார். அந்த பூஜைகளிலே கலந்து கொள்வது, யாகங்களிலே கலந்து கொள்வது, கும்பாபிஷேகம் போன்ற சிறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது, பல கோயில்களினுடைய அந்த குழுவினுடைய தலைவராக விளங்குவது, இதெல்லாம் உண்டு. பக்தி பழத்தை போல காட்சி தருவார். ஆன்மீகத்திலே அவர் அளவுக்கு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு பக்கத்தை காட்டிக்கொள்வார். அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. காலையில் தூங்கி எழுந்ததும் என்ன செய்வார், 1008 முறை கடவுளினுடைய பெயரை சொல்லி ஜபம் செய்வார். பூஜை அறைக்குள் சென்று அமர்ந்து பல்லு விளக்குறாரோ இல்லையோ அதை செஞ்சுட்டு தான் அதுக்கு அடுத்த வேலையே செய்யறது. காண வரக்கூடிய அனைவரிடமும் தான் பார்க்கக்கூடிய அனைவரிடமும் இந்த செயலை மிக பெருமையாக எடுத்து சொல்வார். அப்படிதான் அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்தார். அவர் மெய்ஞானி. இவர் போய் அவரை பார்த்தார். பார்த்து சொன்னார், நான் பாருங்க பக்திக்காக இவ்வளவு செய்யறேன், கடவுளுக்காக இவ்வளவு செய்யறேன், சாமிக்காக இவ்வளவு செய்யறேன், விரதம் இருக்கேன், பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுக்குறேன், உண்டியல்ல பணமாக கொட்டுறேன், அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு 1008 முறை சாமியோட பேரை சொல்லாமல் நான் வேலையவே செய்யறதில்லை அப்படின்னாரு. வந்தவர் உண்மையான ஞானி. அவர் வெளித்தோற்றம் அல்ல, உள்ள இருக்கக்கூடியதை படிக்கக்கூடியவர். இவர் சொல்ல சொல்ல அவருக்கு புரிந்தது, இந்த ஆளினுடைய அகங்காரம் எப்படிப்பட்டது என்பதை அவர் தெரிந்து கொண்டார். எத்தனை மணிக்கு நீங்கள் காலையில் எழுந்து இந்த பூஜையெல்லாம் செய்வீங்க? மிகச் சரியாக 5 மணிக்கு எழுந்து விடுவேன், 6 மணிக்குள் இதை முடித்து விடுவேன். அப்படியா, சரி சரி, மகிழ்ச்சி, நல்லா இருங்க அப்படின்னு ஆசி கூறி அனுப்பினார். அடுத்த நாள் காலை 5 மணி ஆயிற்று. இந்த பணக்காரர் வழக்கம் போல எழுந்தார். பூஜை அறைக்கு சென்றால் கடவுளினுடைய பெயரை தொடர்ந்து உச்சரிக்க ஆரம்பித்தார். இதை கணக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் பக்கத்தில் 1008 முறை வேணும் இல்லையா, அதில் எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாது.
ஒரு 5:15 மணி இருக்கும். இந்த துறவி அவருடைய வீட்டு வாசலிலே வந்து நின்று இந்த பணக்காரரினுடைய பெயரை சத்தமாக பெயர் சொல்லி அழைத்தார். ஒரு முறை இருமுறை அல்ல, இடைவெளி விடாமல் திரும்ப திரும்ப அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருந்தார். பூஜை அறைக்குள்ள வந்து அவருக்கு கோபம் அதிகமாயிருச்சு, எரிச்சல் ஆயிடுச்சு. யார் நம்முடைய பேரை காலையில் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்களே, கூப்பிட்றவங்க ஒரு முறை ரெண்டு முறை கூப்பிடணும், இப்படி எதுக்காக இத்தனை முறை ஏலம் விடுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க? ஏலம் விடுறதுனா கூட 3 முறை தானே சொல்லுவாங்க. உட்கார முடியல, எழுந்து வேகமாக வந்து கதவை திறந்தார். பார்த்தால் இந்த துறவி, கோபம்தான் இருந்தாலும் துறவி திட்ட முடியவில்லை, ஆத்திரத்தையும் அடக்க முடியவில்லை. என்ன சாமி இது, காலையில் 5:30 மணிக்கு வந்து இந்த மாதிரி பேரை விடாமல் சொல்லிட்டு இருக்கீங்களே, கேட்பதற்கே எரிச்சலாக இருக்கிறதே. அதுவும் இப்பொழுது நான் பூஜையிலே இருந்து கடவுளின் பெயரை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரம், இப்போ வந்து சொல்றீங்களே அப்படின்னு. அழைப்பதாக இருந்தால் ஒரு முறை ரெண்டு முறை அழைத்தால் போதாதா, நான் வந்து விட மாட்டேனா? இப்பொழுது அந்த துறவி கேட்டார், ஆமாம், உன்னுடைய பெயரை நான் எத்தனை முறை கூறி அழைத்தேன்? அவர் சொன்னார், நீங்க ஒரு 20-30 தடவை கூப்பிட்டீங்க அப்படின்னார். இப்போ இந்த துறவி சொன்னாரு, ஏனப்பா ஒரு நாளைக்கு உன் பெயரை 20-30 தடவை கூப்பிட்டதற்கே, அதை கேட்பதற்கே உனக்கு அவ்வளவு சங்கடமாக இருக்கிறதே, எரிச்சல் வருகிறதே, கோபம் வருகிறதே, ஒவ்வொரு நாளும் 1008 முறை அந்த கடவுளின் பெயரை சொல்லி அழைத்து கொண்டிருக்கிறாயே, இதை கேட்கக்கூடிய அந்த கடவுளுக்கு உன் மீது எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு எரிச்சல் வரும், யோசித்து பார்த்தாயா நீ என்று கேட்டுவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். அதுதான் துறவிகளினுடைய வேலை. பற்ற வைத்து விட்டால் போதும், பற்றி எறிவது. அதன் பிறகு கேள்விகளை கேட்க வேண்டும், உள்ளத்திலே அலைகளை ஏற்படுத்த வேண்டும். அந்த பணக்காரருக்கு கன்னத்திலே அரைந்ததை போல இருந்தது. யோசிக்க ஆரம்பித்தார். யோசிக்க வேண்டும். ஊர் உலகத்திற்கு காட்டுவதற்காகவா நம்முடைய பக்தி இருக்கிறது? பக்தி என்பதும் ஆன்மீகம் என்பதும் அவரவர் உள்ளார்ந்த செய்தி. இது நமக்கும் இறைவனுக்கும் இடையேயான தொடர்பு. அங்கே அகங்காரமும் ஆணவமும் நான் தான் செய்கிறேன் என்ற கர்வமும் செருக்கும் கொண்டு இருந்தால் அது பக்தி ஆகாது என்பதை அந்த துறவி உணர்த்தி விட்டு போயிருக்கிறார். இதைத்தான் அருளாளர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
இறையியல் சிந்தனை இதுதான். யார் சொன்னார்கள் என்று கேட்கிறீர்களா? சித்தர்களிலே தலைமை சித்தர் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி வாய்ந்த அகத்தியர் எழுதுகிறார், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. உன் மனது எப்படி இருக்கிறது, அதிலே தோன்றக்கூடிய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றன, அந்த எண்ணத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பதுதான் முக்கியமே ஒழிய மந்திரம் முக்கியமில்லை. எத்தனை முறை கடவுளினுடைய பெயரை உச்சரித்தாய் என்பது முக்கியமில்லை. நீ இந்த உலகத்திலே எப்படி வாழ்கிறாய் என்பதுதான் முக்கியம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டா. அகத்தியர் கூறிய கூற்று இது. அனைவரும் உணர்ந்து கொள்வது இறையியல் தன்மைக்கு, ஆன்மீக சிந்தனைக்கு அவசியமான ஒன்று. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.